என்னோடய ஸ்டைலில் ஒரு சூப்பர் சிம்பிளான ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாங்க. நாம் இன்றைக்கி பீன்ஸ் வித் முட்டை பொடி மாஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இந்த பொரியலும் சொல்லலாம், பொடி மாசும் சொல்லலாம். நாங்கள் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள் தான். பீன்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கீங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதும் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கோங்க. ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா முட்டையெல்லாம் போட்டு செய்கிறதுனால கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒட்டாமல் வரும் சூப்பராக. இப்போ வந்து உளுந்து வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கூடவே கடுகு வந்து சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரப்போ வந்து கருவேப்பிலை, வெங்காயம், பொடிசாக நறுக்குன வெங்காயம் ஒரு 2 மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பச்சை மிளகாவும் நான் கீரி வந்து சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அதிகமாகவும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுடைய பச்சை வாசனை போகணும், அதனால் லைட்டாக வதக்கி விட்டுக்கிறேன். ஸோ அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா பீன்ஸு, இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்க போகிறேங்க. ஸோ நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கம்மியான குவான்டிட்டியில் இருக்குது, அதனால் வந்து நான் என்ன பண்ணுறதுன்னு யோசித்து சம்டைம்ஸ் வந்து பீன்ஸ் பார்த்திங்கன்னா விலை கூட இருக்கும் இல்லையா, அதனாலேயே வந்து இந்த மாதிரி நான் செய்வேன், நல்லாயிருக்கும். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணியை மட்டும் சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. ஸோ பொடிசாக நறுக்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். மூடி வச்சிட்டாலே வந்து பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சி. ஸோ லைட்டாக நல்லாவே வதங்கி வந்துடுச்சு, வெந்து வந்துடுச்சு. இப்போது மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூனை விட குறைவாக வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டே ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேங்க. ஸோ இந்த குவான்டிட்டி அளவுக்கு பீன்ஸுக்கு நான் 2 முட்டையை சேர்த்துருக்கேன். இது போதுமான அளவாக இருக்கும். இப்போ இது கூட வந்து மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ மிளகுத்தூள் செய்கிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா நான் அதில் கல் உப்பு சேர்த்து தான் வந்து அரைச்சி வச்சுருப்பேன். அதனால் தனியாக வந்து உப்பு சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த உப்பே வந்து போதுமான அளவாக இருக்கும். இப்போ முட்டையை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறமா கிளறி விடுங்க. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்துடும். ஸோ 2 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து இது வதங்கி வந்துடும். ரொம்ப நேரம் குக் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அவ்வளோதாங்க, என்னோடய ஸ்டைலில் ஒரு சூப்பரான பீன்ஸ் முட்டை பொரியல் பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.